வணக்கம். அரியலூர் தமிழ்நாட்டில் பாஜக 1 கோடி உறுப்பினர் சேர்க்கை என்ற இலக்கோடு உறுப்பினர் சேர்க்கை நடைபெற உள்ளதாக பாஜக எம்பிசி பிரிவு மாநில தலைவர் ராஜ்குமார் தெரிவித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் பாஜக அலுவலகத்தில் எம்பிசி பிரிவு மாநில தலைவர் ராஜ்குமார் பாஜகவில் புதிய உறுப்பினர் சேர்க்கை குறித்து மாவட்ட தலைவர் ஐயப்பன் உள்ளிட்ட நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக எம்பிசி பிரிவு மாநில தலைவர், பாரதிய ஜனதா கட்சியில் 6 வருடத்திற்கு ஒரு முறை புதிய உறுப்பினர் சேர்க்கை மற்றும் பழைய உறுப்பினர்கள் புதுப்பித்தல் நடைபெறும். அதுபோல இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு புதிய உறுப்பினர் சேர்க்கை என்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று முதல் உறுப்பினராக நரேந்திர மோடி பாஜகவில் முதல் உறுப்பினராக பதிய பெற்றார். இரண்டாவது உறுப்பினராக தேசிய தலைவர் JP Nadda உறுப்பினராக பதிய இருக்கிறார். பாஜக நாடு முழுவதும் 30 கோடி உறுப்பினர்கள் இலக்காக கொண்டு புதிய உறுப்பினர் சேர்க்கை நடைபெற உள்ளது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 1 கோடி என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் பாஜக கட்சி ரீதியாக 66 மாவட்டங்களுக்கும் இந்த 1 கோடி உறுப்பினர் சேர்க்கையை மையப்படுத்தி அனைத்து மாவட்டங்களிலும் பரவலாக நமது உறுப்பினர் சேர்க்கை செயல்படுத்த போறோம். தமிழ்நாட்டுக்கு 1 கோடி, அதுபோல நம்முடைய அரியலூர் மாவட்டத்தை பொறுத்தவரையில் 1,20,000 உறுப்பினர் சேர்க்கணும் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மாவட்டத்தில் உள்ள 596 பூத்துகள் உள்ளது. ஒரு பூத்திற்கு 200 உறுப்பினர்கள் என சேர்க்கவும் திட்டமிட்டுள்ளது. பாஜக தலைவர் அண்ணாமலை திமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் முதல்வரையே தலைவர்களையும் விமர்சித்து கிடையாது. பாஜக தலைவர் அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்த காரணத்தால் தான் எடப்பாடிக்கு அண்ணாமலை பதிலளித்தார். சமுதாயத்தில் ஒரு IPS ஆபீசராக இருந்து அங்கிருந்து வெளியே வந்து தன்னுடைய பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு பாஜகவில் இணைந்து தமிழ்நாட்டில் பாஜக வலிமைப்படுத்தி தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சியை பாஜக கொண்டு வரணும் என்ற இலக்கோடு வந்திருக்கக்கூடிய நபர் இன்னைக்கு 80 லட்சம் வாக்குகள் கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்து வாங்கியிருக்கோம். 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான அரசு தமிழ்நாட்டில் அமையும். தமிழ்நாட்டில் 2026ஆம் ஆண்டு ஒரு சிறப்பான ஒரு கூட்டணி ஆட்சி தலைவர் தலைமையில் அமைக்க வழிமுறை ஏற்படுத்தியுள்ளது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது தேவைதான். இது குறித்து மத்திய அரசு ஆலோசனை செய்யும். மாநில அரசு சட்டமன்றத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பினால் இது குறித்து ஆலோசனை செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறினார். TM செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா 6 வருடத்துக்கு ஒரு முறை உறுப்பினர் சேர்க்கை புதுசாக வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். பழைய நபர்கள் வந்து புதுசாக உறுப்பினர் ஆவாங்க, புதியவர்கள் இணைந்து கொண்டே இருப்பார்கள். அதுபோல் இந்த வருடம் 2024 நோக்கி நம்ம புதிய உறுப்பினர் சேர்க்கையை நம்ம ஆரம்பிக்க போகிறோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு செப்டம்பர் 2ஆம் தேதி அன்னைக்கு முதல் உறுப்பினராக நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு பாஜகவில் முதல் உறுப்பினராக பதிய போறார். ரெண்டாவது உறுப்பினராக தேசிய தலைவர் திரு JP Nadda அவர்கள் ரெண்டாவது உறுப்பினராக பதிய போறார்.
பாஜக நாடு முழுவதும் நம்மளுடைய இலக்கு 30 கோடி உறுப்பினர்களை பிஜேபி வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு. நாடு முழுவதும் பாரத தேசம் முழுவதும் 30 கோடி உறுப்பினர்களை பாஜகவை இந்த முறை இலக்கா நம்ம நிர்ணயிச்சிருக்கோம். தமிழகத்துக்கு நாங்கள் வந்து 1 கோடி இலக்கு வச்சிருக்கோம். உறுப்பினர் சேர்க்கை 1 கோடி இலக்கு வந்து மையப்படுத்தி இதை நம்ம வந்து 66 மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் பாஜகவினுடைய மாவட்டங்கள் மொத்தம் 66 மாவட்டங்கள், 66 மாவட்டங்களுக்கும் இந்த 1 கோடி உறுப்பினர் சேர்க்கையை மையப்படுத்தி நம்ம வந்து நாளை மறுதினத்திலிருந்து செப்டம்பர் 4ஆம் தேதியிலிருந்து அனைத்து மாவட்டங்கள்லையும் பரவலாக நம்ம வந்து உறுப்பினர் சேர்க்கையை செயல்படுத்த போகிறோம். தமிழ்நாட்டுக்கு 1 கோடி. அதே போல நம்மளுடைய அரியலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாவட்ட தலைவர் திரு ஐயப்பன் அவர்களுடைய தலைமையில நம்ம பகுதியில் நம்ம மாவட்டத்துக்கு இலக்கு 12 மண்டல் இருக்கு. மொத்தம் பாஜகவுடைய ஒன்றியங்கள் மொத்தம் 12 ஒன்றியங்கள் இருக்கு. அந்த 12 ஒன்றியங்களையும் சேர்த்து 1,20,000 பேர் வந்து உறுப்பினராக சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கு வந்து நிர்ணயிச்சிருக்கோம்.
அதிமுக பாஜக இடையே உள்ள மோதல் அது வந்து எப்படி கட்சி ரீதியான அரசியல் ரீதியான மோதலா, தனிப்பட்ட நபர்களின் மீதான மோதலா?
தலைவர் எங்கள்கிட்ட வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டார்.
ஏன்னா அண்ணாமலை வந்து எப்போதுமே அதிமுக கட்சின்னு சொல்றதை விட எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறது தான் ஒரு
தலைவர் சொல்லக்கூடிய கூற்று, எங்க தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் முதல்வரையோ தலைவர்களையோ விமர்சிக்க கிடையாது. பாஜகவை விமர்சிக்கப்படக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை தான் விமர்சிக்கிறார். அதிமுகவுடைய தொண்டரையோ தொண்டனுடைய மனதையோ எந்த வகையிலையும் அவர் பிளவுபடுத்த கிடையாது, விமர்சிக்கவும் கிடையாது.
இல்லை, அது எப்படி அந்த எடப்பாடி பழனிசாமி என்ன மாதிரி விமர்சித்தாருன்னு சொல்றீங்க நீங்க அண்ணாமலையை?
இல்லை, ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, ஒரு வார காலகட்டமாக பல்வேறு விஷயங்கள் போயிட்டு இருக்கோம்.
இல்லை, அரசியல் ரீதியாக அனுபவம் இல்லாத அண்ணாமலை அப்படிங்கிற மாதிரி தான் அந்த எடப்பாடி சொல்லியிருக்காரு.
தலைவர் வந்து தெளிவான முறையில சொன்னது,
அவர் சொன்னது என்ன தப்புன்னு நினைக்கிறீங்க நீங்க?
தலைவர் சொன்ன விஷயங்கள்ல 10 ஆண்டுகள் வந்து பச்சை கையெழுத்துல கிரீன் கையெழுத்துல போட்டு ஒத்த ரூபா கூட லஞ்ச லாவண்யம் வாங்காம ஒரு சமுதாயத்துல ஒரு ஐபிஎஸ் ஆபீசராக இருந்து ஒரு 3-4 மாநிலங்கள்ல எஸ்பியாக இருந்து கடைசியா வந்து அங்கிருந்து வெளியே வந்து தன்னுடைய பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு பாஜகவில் இணைந்து தமிழ்நாட்டில் பாஜக வலிமைப்படுத்தணும், தமிழ்நாட்டில் ஆட்சியை பாஜக கொண்டு வரணும் அப்படின்ற இலக்கோடு வந்திருக்கக்கூடிய நபர். இதுவே பெரிய அனுபவம் தான். அரசியலில் வந்து எல்லாமே 100% அனுபவத்தோடு வரக்கூடிய நபர்களுக்கு மத்தியில் எங்களுடைய தலைவர் வந்து தன்னுடைய பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு வந்து இளைஞர்களை வழிநடத்துவதற்காகவும் தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி அமைப்பதற்காக வந்தது ஒரு பெரிய அனுபவம் தான். நான் எங்களுடைய அனுபவம் இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு நாங்கள் 3வது இடத்துக்கு வந்தாச்சு. தமிழ்நாட்டில் இன்னைக்கு 80 லட்சம் வாக்குகள் வந்து கூட்டணியோட சார்ந்து நம்ம வாங்கியிருக்கோம். ஒரு பெரிய அளவில் வாக்கு இன்னைக்கு நம்ம இன்னைக்கு இருக்கு.
அதிமுகவுடைய தயவு இல்லாமல் நீங்கள் ஒரு 4 எம்எல்ஏ இப்போ வாங்கியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
கண்டிப்பா இன்னைக்கு நம்ம பல இடங்கள்ல வந்து 76 இடங்கள்ல 2வது இடத்துல வாங்கியிருக்கோம். சட்டமன்ற தேர்தலில் 2வது இடத்துல வந்திருக்கோம். 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான அரசு தான் தமிழ்நாட்டில் அமையும். திரு அண்ணாமலை அவர்கள் யாரை சொல்றாரோ அவர்களுடைய வழிகாட்டுதல் படிதான் தமிழ்நாட்டில் அரசியலமைப்பே மாறும்.
அரசியல் மீன்ஸ் கூட்டாட்சிங்கிற மாதிரி இருக்கு.
கூட்டாட்சி தான் சொல்லிருக்கார் தலைவர் அவர்கள், கூட்டாட்சி தான் சொல்லிருக்கார். கூட்டாட்சியை மையப்படுத்தி தான் இருக்கும்.
இல்லை, இப்போ இருக்கிற கூட்டணி பாஜக தொடருமா?
கண்டிப்பா தொடரும்.
புதிய கட்சிகள் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
எல்லாமே புது கட்சிகள் எல்லாமே வருவாங்க.
அதிமுகவோட பாஜக இணைவதற்கான வாய்ப்பு இருக்கா?
அது வந்து தலைவர்களுடைய செயல்பாட்டில் தான் இருக்கு. அவர் வந்து என்ன சொல்றாரோ, புது கட்சிகள் நிறைய கட்சிகள் வரப்போகுது, நிறைய நபர்கள் எங்களோட இணைந்து பயணம் பண்ண போறாங்க. ஏன்னா இன்னைக்கு பாஜகவுடைய வலிமை எல்லா இடத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. மூணாவது முறையா நம்ம வந்து ஒரு வலிமையான ஆட்சி அமைச்சிருக்கோம் தேசிய அளவில். அதனால மீண்டும் வந்து தமிழ்நாட்டில் 2026 ஒரு சிறப்பான ஒரு கூட்டணி ஆட்சியை தலைவர் தலைமையில் அமைக்கிறதுக்கான வழிமுறைகள் போயிட்டு இருக்கு.
அவசியம்னா என்ன?
ஜாதிவாரி கணக்கெடுப்பு எல்லாத்துக்கும் தேவைதான். மத்திய அரசு என்னன்றது கலந்தாலோசனை பண்ணுவாங்க. மாநில அரசானது தீர்மானம் நிறைவேற்றி கொடுக்கட்டும். மத்திய அரசு என்னன்றது கலந்தாலோசனை பண்ணி என்னன்றது முடிவெடுப்பாங்க.
ஓகே, நன்றி.